நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்திங்கன்னு சொன்னால் நெல்லேடி டவுன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கருணவாய் மூத்த விநாயகர் கோயில் இப்போது திருவிழா நடந்து முடிந்த மூத்த விநாயகர் கோயில் அமைத்த பகுதியில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கிறது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலேருந்து பக்கத்திலே விவசாய சுகாதார பிரிவுகள் விவசாய திணைக்களங்கள் அப்படி காணப்படுகிற காரணத்தினால இதிலேருந்து ஒரு இந்த பருத்தூர மெயின் ரோட்லேருந்து அன்னளவாக நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு சார்ந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது விவசாய கம பிரிவு அதோடு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளினிக் சென்டர் சகல வசதிகளும் காணப்படுகிற இந்த இடத்துல ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது இந்த ரோட்லேருந்து பெண்ணாடி பாதையோடு ரோட் ஒன்று அந்த ரோட்லேருந்து உடனே வில வகை பக்கம் ஒரு ஒன்று ஒன்றுங்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு இந்த வீதியாக போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி ஃபுல்லாக அவங்க முருங்கை மரத்தை பயிரிட்ருக்காங்க அதோட நல்ல ஒரு அறுவடைக்கு தயாரான நிலையில தான் காணப்படுகிறது இந்த காணி அப்படியே தான் அவங்க விற்கிறாங்க இந்த காணி பார்த்திங்கன்னு சொன்னால் செம்மண் காணி செம்மன் காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூழலாக காணப்படுது முருங்கை மரம் தான் ஃபுல்லாக இருக்குது இந்த முருங்கை மரத்தை நாங்கள் பார்த்தோன்னு சொன்னால் இதில் பாருங்கள் எல்லாம் எல்லாம் பட்டி நல்ல நல்ல தண்ணீர் சுற்றுச்சூழல் காணப்படுற இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா செம்மன் காணி இது சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு காணி காணப்படுகிறது நீங்கள் தேவை ஏற்படின் காணியை வாங்க விரும்பினா நீங்க அளந்து நாலு பரப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும் இந்த காணியுடன் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் அதோட ஒவ்வொரு முருங்கைக்காயும் பிட்டிய அளவிலான சைஸ்ல காணப்படுறதால ஆணியை காட்ட வந்த அண்ணைய சொன்னான் எவ்வளவு நீளம் வந்து பாருங்கன்னு சொன்னா அவர் முழங்கையை எடுத்து முழங்கை அளவில் ஒன்று ரெண்டு அளக்க வலிக்கிட்டார் நான் சொன்ன அடிக்கணக்குல அளவுங்கயா என்று சொல்லி சொல்ல இதுதான் அவட்ட அடிக்கணக்கு அந்த காலத்துல அவட்ட வாத்தி சொல்லி இந்த ரெண்டு பிடிச்ச ஒரு அடி வேற மட்டும் அவர் அளக்க ஒழிக்கிட்டார் ஒவ்வொரு முருக்கங்காயும் மூன்று அடிக்கும் மேலே இருக்கன்னு சொல்லி அளந்து சொன்னார் அவர்கிட்ட சிரிப்போட காணி புல்லா பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் மதில் அடைக்கப்பட்டிருக்குது மற்ற ரெண்டு பக்கமும் எல்லைகள் போட்டப்பட்டு தூண் போடப்பட்டிருக்கிறது இதை சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் சுற்றி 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 ஃபுல்லாகவே முருங்கை மரந்தான் வச்சுருக்குது இது காணி புல்லா முருங்கையில் முருங்கை புல்லா காணி என்ற மாதிரி தான் இருக்குது கீழே குடிஞ்சு பார்த்தாலும் மேலே எலும்பி பார்த்தாலும் புல்லாக முருங்கைக்காய் தான் கீழே பார்த்தீங்க கொத்தோட கொத்தா இருக்கிற மாதிரி முருங்கைக்காய் தான் புல்லாக இருக்குது இந்த காணியை நீங்கள் விரும்பி வாங்க முடியும் என்னென்னு சொன்னால் சரியான நல்ல மண்வளம் காணும்